திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா. திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக வாயிலில் மாக்கோலமிட்டு பொங்கல் பானை வைத்து பொங்கலை பொங்கி உற்சாகமாக கொண்டாடினர். மேலும் பணியாற்றக்கூடிய அனைத்து அதிகாரிகளும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அனைத்து துறை அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் அனைவருக்கும் தனது மனம் நிறைந்த இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்வில் ஏடிஎஸ்பி மகேஷ், தனிப்பிரிவு காவல் ஆய்வாளர் பாஸ்டின் தினகரன், சார்பு ஆய்வாளர் சரவணன் உள்ளிட்ட காவலர்கள் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக அமைச்சு பணியாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.